இது வந்து என்னை பற்றி மட்டும் கிடையாது. இப்போ அரினாவில் பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றது வந்து குளோபலாகவே அது ஒரு நார்ம் தான். ஃபஸ்ட் டைம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்படி தான் நடந்துகிட்ருக்கு கான்சர்ட்ஸ். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆடியன்ஸ் வந்து ஒரே இடத்துல சேர்ந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அண்ட் ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட் இருக்கும். நம்ம ரொம்ப சேஃபான கான்சர்ட் நடத்த முடியும். ஒரு அரினாவில் பண்ணும்போது கேட்ஸ் இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். பார்க்குறோம் இப்போ இந்த மாதிரி ஒரு ஹால் கூட இருக்காது. நீங்கள் ஒரு ஓப்பன் ஒரு கிரவுண்டில் போய் நீங்கள் நடத்தணும்னா இது மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இந்த நீயே ஒளி கான்சர்ட்டுக்கு அப்புறமா எல்லா கம்போசர்ஸும் இந்த மாதிரி வென்யூஸ்க்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். அது இவங்க இவ்வளோ யங் ஏஜில் இதை இவங்க அச்சீவ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேக்கிங் மூமெண்ட்ஸ். எனக்கு என்னோட பிக்கெஸ்ட் டேக்அவே இந்த கான்சர்ட்டில் இவங்க பண்ணதில் இந்த அரினா வந்து ஓப்பன் பண்ணது தான். அண்ட் இதுக்கப்புறம் அவங்க they are ready to provide this arena. அதனால் இந்த கான்சர்ட் வந்து very entertaining and very safe and very green கான்சர்ட்டாக இருக்கும். சும்மா பேச்சுவார்த்தைக்கு மட்டும் இல்லை, அதில் என்ன ரொம்ப டீட்டெயிலாக என்னென்ன பண்ணுன்றதில் ஃபஸ்ட்டு டேலேருந்து நானுமே இன்வால்வ்டாக இருந்திருக்கேன். என்னுடைய ஃபஸ்ட்டு டிஸ்கஷனே வந்து இங்கேருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸோட தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் மியூசிஷியன்ஸை மீட் பண்ணேன். அப்புறம் நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன். நான் ரொம்ப கிரிக்கெட்டில் இருந்து 15 வருஷம் நான் டெய்லி கோச்சிங் போனவன். ஸோ எனக்கு இந்த டர்ஃப் எப்படி மெயின்டைன் பண்ணணும், அந்த டர்ஃபுக்கு நான் literally I am guaranteed that it will be, அப்படி ஏதாவது ஒரு சின்ன டேமேஜ் இருந்தாலும் ஃபுல்லாக நாங்கள் ரீலே பண்ணி தரோம்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இது சென்னை வந்து லிட்ரலி எனக்கு வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி நான் ரோட்டில் தான் சுற்றிட்டு இருந்தேன். நாங்கள்லாம் அந்த டீ கடையில் இருப்போம். உங்களுக்கு தெரியும், சாலிகிராமத்தில் வந்து கஷ்டப்படுற ஒரு ஃபிலிம் ஸ்பேஸில் வரணும்னு கஷ்டப்பட்டு ஓடிட்டுருக்கிற ஒருத்தனாக தான் இருந்தேன். அண்ட் இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் எனக்கு வந்து லிட்ரலி தமிழ்நாட்டு மக்கள், இந்த உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் மக்களும் அண்ட் சென்னை எனக்கு வந்து ஒரு ஹோமாக மாறி இருக்குது. அண்ட் இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ், அப்புறம் இங்கே இருக்கிற ஃபில்ம் மேக்கர்ஸ் தான் லிட்ரலி நான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்கில் தான். ஸோ அதுக்கு வந்து எனக்கு ஸோ சென்னை ஷோ வந்து வேற ஒரு கனெக்ஷன் இருக்குது எனக்கு. சென்னை ஷோ வந்து ஒரு வெறும் ஒரு மானிட்ரி எக்ஸசைஸாக நான் பார்க்கல. இது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு எவ்வளோ உங்கள் மேலே ஒரு லவ் இருக்குன்றதை காட்டுறதுக்கு எங்களுக்கு கிடைச்ச ஒரு முதல் சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். எங்களோட ஃபுல் டீமுக்கு க்ரேஸியாக இப்போ நாங்கள் ரிஹர்ஸ் பண்ணியிருக்கோம். வர எல்லாருடைய, அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டாவதாக நான் பேசுனது டெக் டீமில் வந்து ஒரு எனி ஆடிட்டோரியம்லேயோ ஒரு ஆம்ஃபி தேட்டர் எடுத்தீங்கன்னா ஒரு எல்லா இடத்துலையும் ஒரே இம்பேக்ட் இருக்காது சவுண்டுக்கும் விஷுவலுக்கும். இருக்கலே லீஸ்ட் இம்பேக்ட் இருக்க போகிற இடம் எதுன்னு ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குன்றதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி அங்கேருந்து தான் ரிவர்ஸில் ஒர்க் பண்ணோம். அஃப்கோர்ஸ் ஃப்ரண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி அதுக்கு ஹேண்ட்ஸ் ஆனாக நானுமே அதில் இன்வால்வ் ஆகியிருந்திருக்கேன் மொதல் ஸ்டெப்லேருந்து, especially in terms of safety to the audience. அவங்க ஹாப்பியாக இருக்கணும்னா சேஃபாக இருக்கணும். அண்ட் அதே சமயம் வந்து பேசிக் ஆக்சஸ் இருக்கணும். இப்போ நாங்கள் ஜாஃப்னாவில் ஷோ பண்ணும்போது ஒரு 280 டாய்லெட்ஸ் எரெக்ட் பண்ணோம். ரொம்ப டஃப் அது. கொழம்புலேருந்து நீங்கள் ஜாஃப்னாக்கு வந்து மெட்டீரியல்ஸ் மூவ் பண்ணுறதுன்றது லிட்ரலி இம்பாசிபிள். ஸோ இந்த மாதிரி வென்யூஸில் வந்து சேஃப் ஆக்சஸ் டு வாட்டர், அதுக்கப்புறம் எதாவது சாப்பிட்றதுக்கு, நம்ம வரும்போது ஜாலியாக ஏதாவது கொண்டு வந்து பொரிக்கிறது, அதுக்கப்புறம் தண்ணி குடிக்க, பேசிக் இதுதான் வந்து நம்ம சென்னையில எல்லாம் ஹசில் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக் விஷயங்கள் தான் எதிர்பார்ப்பாங்க மக்கள். நானும் ஆடியன்ஸாக இருந்து பல அவார்ட் ஷோக்கு போய் 5 மணி நேரம் வெயிட் பண்ணி தண்ணி கூட குடிக்காமல் வீட்டுக்கு கப கபன்னு வந்து சாப்பிட்றதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து பெட்டராக நம்ம க்ரியேட் பண்ணுன்றது ஒரு பேசிக் ரிக்குவயர்மெண்ட்டாக நாங்கள் வச்சுருந்தோம். எல்லாத்துக்கும் thank you making moments. And structural integrity. இப்போ வந்து ஒரு ஷோனா வந்து உட்காந்து வெறுமை பார்க்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு நிறைய இடத்துல வந்து ஹை மூமெண்ட்ஸ் இருக்கும். அஃப்கோர்ஸ் ஒரு ஃபுட்பால்னால் கோல் போடும்போது ஒரு ஹை மூமெண்ட் இருக்கும். அப்போ ஒரு அந்த ஸ்டேடியமில் இருக்கிற ஒரு 15-20,000 பேர் சேர்ந்து குதிப்பாங்க. அதுக்கு ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டி பார்க்கணும். ஸ்டேடியமில் வந்து இவங்க தேவ் லிட்ரலி சேஃப்டிக்காக they've literally let go of tens of thousands of tickets. இப்போ மேலே அந்த இதில் வந்து ஒரு சின்ன ஒரு சேஃப்டி இஷ்யூ இருக்குமோ அப்படின்ற ஒரு கொஷின் வந்ததுனால they let go of the entire top அந்த காங்க்ரீட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து லிட்ரலி வந்து இது ஒரு அந்த மியூசிக்கல் பர்ஃபார்மன்ஸ், அதை நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். அண்ட் அது வந்து நம்ம team is one of the best bands in the world. நாங்கள் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண போகிறோம். அதை நம்ம கண்டிப்பாக டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி வரவங்களுக்கு வந்து அவங்க வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆரம்பிக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா நான் வந்து 1000 ஷோஸ்க்கு மேலே நான் ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியனாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அந்த 1000 ஷோவுமே மொக்க ஷோ தான் நான் பண்ணது. அதில் எனக்கு ஒரு ஒரு ஷோவில் ஒரு ஒரு ஆசை இருக்கும், இது இப்போ எப்படி இருந்திருக்கலாம், ஆடியன்ஸ் வந்திருக்கலாம், 4 பேர்லாம் வருவாங்க, நாங்களே போய் கூட்டிகிட்டு வருவோம். இப்போ பெசன்ட் நகர் பீச்சில் அன்றைக்கி நம்ம பர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அங்கெல்லாம் வந்து 10 பேர் 20 பேர், நாங்களே ஒரு 5 பேர் வருவோம், மொத்தமாக ஒரு 10 பேர் ஆடியன்ஸ் இருப்பாங்க. அப்படி பர்ஃபார்ம் பண்ணி ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக வச்சு இப்போ இந்த மாதிரி ஒரு அரீனா கிடைக்கும் போது அதோடைய பொறுப்பு ரொம்ப ரொம்ப என் மேலே ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறதா நான் நினச்சி தான் இதை வந்து அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டிலேருந்து கிளம்பி திருப்பி வீட்டுக்கு போகணும். ஸோ மெட்ரோ வந்து will have a long discussion. அந்த மெட்ரோவில் வந்து நான் என்ன சொன்னேன்னா, நானும் ட்ரெயினில் தான் வரப்போகிறேன், ட்ரெயினில் தான் போக போகிறேன்.
நான் அப்படியே ஃப்ளோவில் அவரை கூப்பிட்டுலாம்னா மிஸ்டர் விஜய்வர்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வந்துட்டாங்களா?
Joint manager from Metro. Thank you so much sir for being part of such a great initiative. ஆனால் அப்படியே ஒரு குவிக் Q&A. நீங்கள் ஃபுல் பேண்டுமே நாளைக்கு மெட்ரோவில் தான் கான்சர்ட்டுக்கே வர போகிறீங்க.
ஆமாம், நாங்கள் எல்லோரும் மெட்ரோவில் தான் வரப்போகிறோம். நானும் மெட்ரோவில் தான் வரப்போகிறேன். மெட்ரோவில் தான் நான் வந்து லாஸ்ட் ட்ரெயினில் தான் வீட்டுக்கு போவேன்.
அப்போ தான் கன்ஃபார்மாக ரன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது. கடைசி ட்ரெயினில் கடைசி ஆளாக நான் போயிடுவேன். ஆனால் Station மட்டும் சொல்ல மாட்டேன், அதாவது க்ரௌட் ஆயிர போகுது அப்படின்றதுனால நான் ஒரு அன்டிஸ்க்ளோஸ் ஸ்டேஷன்.
Lovely. ஃபார் ஷூர் மெட்ரோல தான் கான்சர்ட்டுக்கே வர போறீங்க.
ஆமாம்மா, மெட்ரோவில் வந்து நான் டெய்லி ரோட்டில் தான் சுற்றிட்டு இருக்கேன். அன்றைக்கி ஷோ அன்றைக்கி மட்டும் நான் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருப்பேனே தவிர நான் டெய்லியும் போகிறேன் வரேன், மக்கள் மீட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
லவ்லி.
எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு இருக்க முடியாது, தெரியாது, உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
லவ்லி.
பட் அந்த ஷோ சேஃபாக நடக்கணும். ஓவராக வந்து பந்தா காட்டுன்னு போய் பிரச்சனை மற்றவங்களுக்கு வராத மாதிரி நம்ம சைலண்ட்டாக வந்துட்டு போவோம். எங்கள் என்டையர் பேண்ட் ஆக்சுவலாக நேற்று கூட மெட்ரோவில் வந்தாங்க ஒரு 2-3 பேர். ஏன்னா அவங்க வேறு ஷோஸ் போயிட்டு ரிஹர்சல் வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்தது ஆக்சுவலாக. நீங்கள் எவ்வளோ பெரிய கார் வச்சுருந்தாலும் அதோட பெட்டராக இருக்குது ஆக்சுவலாக இந்த மெட்ரோவோட எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அதையும் நம்ம we are looking at. So வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதில் எல்லா ஸ்டெப்ஸ்லேயும் என்னால் முடிஞ்ச இன்புட்ஸ் இருந்திருக்கு. உங்களோட இன்புட்ஸும் தயவு செஞ்சு கொடுங்க. உங்களோட கிரிட்டிசிசம்ஸை ரொம்ப லவுடாக கொடுங்க. எல்லாத்தையும் நான் வந்து ட்விட்டரில் கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஷோ நடக்கும்போது ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, அதில் வந்து ஒரு ஐடியா தான் இந்த மெட்ரோன்றது. அவங்க சொன்னாங்க ரொம்ப க்ரௌடாக இருக்குது, 3 மணிக்கு வந்துட்டு 8 மணிக்கு தான் உள்ளே வர முடியுது, எங்கள் உள்ளே வரும்போதே டயர்டாயிருது, வைபே பண்ண முடியலன்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து தான் இந்த மெட்ரோ இந்த